Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Guidance on dowry death cases. பொதுவாக ஒரு டவுரி டெத் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பர்சன் ஆப்போசிட் மேலே வழக்கு தொடருவாங்க சந்தேகத்தின் பேரில். மேபி அவங்க தான் இந்த டெத்துக்கான காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இனிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ குற்றமற்ற நபர் கூட பாதிக்கப்படுவாங்க அன்லஸ் அந்த கேஸில் வந்து இந்த எவிடன்ஸ் வந்து ப்ரூவ் ஆகிற வரைக்கும். எக்ஸாம்பிள், ஒரு ஒய்ஃப் இறக்குறாங்க, ஹஸ்பண்ட் வந்து இந்த பர்டிகுலர் கேஸில் இன்வால்வ் ஆயிருப்பாங்கன்னு சொல்லி அந்த ஒய்ஃபோட பேரண்ட்ஸ் வந்து கேஸை ரைஸ் பண்ணுறாங்க. அப்போது அந்த பர்டிகுலர் ஹஸ்பண்ட் வந்து இந்த கேஸில் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கும், கேஸ் ஃபைல் ஆயிருக்கும். அப்போ அந்த பர்சன் குற்றமற்றவர் நிரூபிக்கிறதுக்கு எதெல்லாம் ஆதாரமாக இருக்கணும், ஸோ அதை பற்றியான ஒரு கைட்லைன்ஸ் தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்க போகிற இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. So Allahabad High Court clarify that in dowry death cases under section 304B of the IPC, the prosecution must establish its case beyond reasonable doubt before invoking the presumption under section 113B of the Indian Evidence Act 1872. பொதுவாக ஒரு எந்த ஒரு டெத்து, அந்த டெத்து வந்து சந்தேகத்தின் பேரில் இருக்குதுன்னு சொன்னால் Indian Evidence Act section 113B பிரகாரம் ப்ரிசம்ஷன், ஒரு அனுமானத்தில் சில கேஸை வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஆஃப்டர் the investigation அதுக்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பர்சன் வந்து அவருக்கான ஜட்ஜ்மெண்ட் பனிஷ்மெண்ட் வழங்கப்படும். இந்த மாதிரியான கேஸில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டவுரி டெத்தில் எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை அந்த டெத்தில். அப்போ ஆப்போசிட் பார்ட்டி வந்து பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு யூகத்தில் வந்து கேஸை ரைஸ் பண்ணுறாங்க. அப்படி ஒரு அனுமானத்தில் ஒரு கேஸை ரைஸ் பண்ணி அந்த கேஸில் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதோட கீ ஹைலைட்ஸ் பார்ப்போம். அதே மாதிரி the presumption under section 113B cannot be applied mechanically without credible evidence linking the accused to the offence. பொதுவாக ஒரு கைட்லைன்ஸ் என்ன சொல்கிறாங்க, போலீஸ் வந்து இந்த மாதிரி எஃப்ஐஆரை பதிவு செய்யும்போது அண்ட் then இந்த ப்ராசிக்யூஷனுக்கு எடுத்துக்கொள்ளும் போது இந்த section 113B cannot be mechanically, அதாவது ஒரு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாமல் மெக்கானிக்கலாக அந்த அக்யூஸ் மேலே அஃபென்ஸை வந்து சுமத்தக்கூடாது அன்லெஸ் பிரைமா ஃபேசியா ப்ளஸ் எவிடன்ஸ் இருக்கும் பட்சத்தில் தான் இதை செய்யணுன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்க கீ ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த prosecution burden of proof. Prosecution சைடில், ஏன்னா ப்ராசிக்யூஷன் சைடில் யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்டர் சைட்லேருந்து வருவாங்க. அப்போது அந்த ப்ராசிக்யூஷன் வந்து போலீஸ் வந்து கம்ப்ளைண்டர் சைடு பக்கம் இருப்பாங்க, பிபி வந்து அவங்க சைடு பக்கம் இருப்பாங்க. அப்போ இதை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்துரைக்கும் போது அந்த அக்யூஸ் தான் இதை வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும்னா the prosecution must prove. என்னெல்லாம் ப்ரூவ் பண்ணோம்? The death occurred under unnatural circumstance within 7 years of marriage. ஒரு மேரேஜ் ஆகி 7 இயர்ஸ்க்குள்ள அன்நேச்சுரல் சர்க்கம்ஸ்டன்ஸில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. அதனால தான் இதை வந்து ஒரு ப்ரிசம்ஷனால் ஆப்போசிட் பார்ட்டி வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த எவிடன்ஸ் இருக்கா, இந்த நபரை தான் செஞ்சுருக்காங்கன்றத முதல் எவிடன்ஸ் வந்து அவங்க சப்மிட் பண்ணோம். இது பிரைமா ஃபேசிலாவே கேப்சர் பண்ணோம். எஃப்ஐஆர் போடும்போது இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தால் ரொம்ப நல்லது. மேபி அவங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அப்புறம் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. At least before filing of the charge sheet இது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து ஒரு ப்ரிலிமினரியாக நீங்கள் கிளியராக பார்க்கணுன்ற மாதிரி கைட்லைன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. And then the death was linked to harassment for dowry. இந்த வழக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுரி டெத் சொல்கிறது ஹராஸ்மெண்ட் பண்ணி தான் இந்த டெத்துக்கு வந்து காரணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற அந்த வேர்டுக்கே வந்து அதுக்கும் இதுக்கும் லிங்க் இருக்குது அப்படின்ற சொல்கிற எவிடன்ஸ் ஏதாச்சும் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது தான் ஆப்போசிட் பார்ட்டி வந்து இதில் வந்து அக்யூஸ்டாக இருக்காரு, இந்த தவறை அவர் செய்திருக்காரு, அப்போ அவருக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்கறதோ கோர்ட் ப்ராசஸ் எனேபிள் பண்ணுறதோ வந்து ஒரு வேலிடாக இருக்கும். தேவையில்லாமல் ஒரு இன்னோசண்ட்டை வந்து இந்த ப்ராப்ளத்தில் இன்வால்வ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ரூலை வந்து இதில் வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. ஸோ ஃபேர் ட்ரையல் பிரின்சிபிள்ஸ், ஒரு ஃபேராக ஒரு ட்ரையல் வந்து நடக்கணும், ரெண்டு சைடும் வந்து ப்ராப்பர் ஜஸ்டிஸ் வந்து பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் emphasize protecting the accused rights and avoiding mechanical application of legal presumption. மெக்கானிக்கலாக ஒரு நபர் வந்து எதையுமே இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணாமல் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கும், அங்கே இருக்க சர்க்கம்ஸ்டன்ஸை பார்த்து இந்த பர்சன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பண்ணுறது வேற. பட் அதில் இறங்கி அதில் என்ன இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கு, மேபி இந்த அக்யூஸ்ட் வந்து உண்மையான குற்றம் சாட்ட நபர் உண்மையாகவே அதில் ப்ராப்ளம் பண்ணியிருக்காரா, ஸோ அதை வந்து இன்வால்வ் பண்ண சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பண்ணாமல் அந்த பர்சனை வந்து பெயில் கிராண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாதுன்றது அடுத்த கொஷின். இது எல்லாமே ஹைலைட் பண்ணி அந்த பர்சனுக்கு வந்து பெயில் வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. So bail was granted as the prosecution failed to provide sufficient evidence to justice invoking section 113B. So 113Bக்கு தேவையான ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லாததுனால இந்த பர்டிகுலர் அக்யூஸ்டுக்கு வந்து பெயிலை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இந்த கேஸ்.
இப்போ இந்த அட்லாஸ் இந்த கேஸோட conclusion, the judgment safeguards procedural fairness and ensures that legal presumptions are not misapplied, maintaining the principles of justice in dowry death cases. So ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டப்பட்டால் இமீடியட்டாக அவர் தான் அக்யூஸ்டு, அவர் தான் இதை பண்ணியிருப்பார் அப்படின்ற அசம்ஷன்லேருந்து வெளியில் வந்து அதற்கான ஆதாரங்கள் என்ன இருக்குது, ப்ராப்பரான அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற வரைக்கும் அதுக்கான சுஃபிஷியன்ட் டைம் அண்ட் then அந்த பர்சனுக்கும் தரணும். அதே மாதிரி ப்ரொசீஜர்ஸ் பண்ணுற நபர்களுக்கு வந்து ப்ராப்பரான ரெக்கார்ட் பண்ணணுன்றது தான் இதோட key highlight. And then the impact of this judgment implication வந்து பார்த்தீங்கன்னா, அது இந்த ஒவ்வொரு வழக்கோட எண்ட்லேயும் நம்ம யாருக்கெல்லாம் இந்த வழக்கு பெனிஃபிஷியரியாக இருக்குன்னு பார்க்குறோம். So obviously legal practitioner who handling this case and then individual accused in dowry related offence. So dowry related offence யாரெல்லாம் இருக்காங்களோ, ஒருவேளை அவங்களுக்கு பெயில் கிடைக்காம இருக்குது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து உதாரணமாக வேணும்னா இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So judicial officer and policy makers, so இது ரிலேட்டடாக யாரெல்லாம் பாலிசி மேக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் இந்த பர்டிகுலர் வழக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ நம்ம நிறைய வீடியோ இதுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குற ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்ஸும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.